டைம்ஸ் உயர்கல்வி தரவரிசை அமைப்பின் சர்வதேச விவகார பிரிவு தலைமை அதிகாரி பில் பாட்டி வெளியிட்டுள்ள பதிவு ஒன்றில், டைம்ஸ் மேல் படிப்பு தரவரிசை பட்டியலில் இடம்பெறும் இந்திய பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது என்றும், அதற்கு பிரதமர் மோடி தலைமையிலான அரசின் சீர்திருத்த கொள்கைகளே காரணம் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் டைம்ஸ் உயர்கல்வி தரவரிசை பட்டியலில் இந்திய பல்கலைக்கழகங்கள் நாற்பத்தி இரண்டு மட்டுமே இடம்பெற்றன. உலக பல்கலைக்கழக தரவரிசையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு தொன்னூற்று ஓரு இந்திய பல்கலைக்கழகங்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் பெங்களூருவில் இருக்கும் இந்திய அறிவியல் கழகம் முதல் இடத்தை பெற்றுள்ளது. இரண்டாவது இடத்தை சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் பிடித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தரவரிசை பட்டியலில் இடம்பெற இந்தியாவின் நூற்று முப்பத்து மூன்று பல்கலைக்கழகங்கள் விண்ணப்பித்துள்ளன. உலகளவில் உயர்கல்வியில் சிறந்து விளங்கும் நாடுகளின் பட்டியலில் நான்காவது இடத்தை இந்தியா பெற்றுள்ளது என பில்பாட்டி பில்பட்டி குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிலளித்துள்ள பிரதமர் மோடி, உலக அரங்கில் இந்திய பல்கலைக்கழகங்கள் அதிக அளவில் கால் பதிப்பதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றும், தரமான கல்வி முறைக்கு கொடுத்த முக்கியத்துவமே இந்த வெற்றிக்கு காரணம் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் கல்வி நிறுவனங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்கப்படும் என்றும் உறுதியளித்திருக்கிறார். கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவின் உயர்கல்வி தரம் உயர்ந்து வருகிறது என்பதற்கு இதுவே சான்றாகும் என்று கல்வியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.